வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சினால் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய கப்பல் விடுவிப்பு. சுவிஸ் விமானங்களில் இந்திய பணியாளர்கள் செலவை குறைக்க திட்டம். ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதல், உக்ரைனில் 30 பேர் காயம். ஜெர்மனியில் தடையை மீறி பறந்த ட்ரோன்களால் விமான சேவை கடுமையாக பாதிப்பு. இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கும் ஹமாஸ் அமைப்பு முடிவு, உலக நாடுகள் ஐநா வரவேற்பு. இந்தியாவுக்காக குரல் கொடுத்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின். பிரிட்டன் யூத ஆலய தாக்குதல், 6 பேரிடம் விசாரணை. இனி விரிவான செய்திகள். பிரான்சினால் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய கப்பல் விடுவிப்பு. பிரெஞ்சு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ரஷ்ய கப்பல் விடுவிக்கப்பட்டுள்ளது. அனுமதியின்றி பிரெஞ்சு கடற்பரப்புக்குள் நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த பேய் கப்பல் என அழைக்கப்படும் கப்பல் அக்டோபர் 2 வியாழக்கிழமை அன்று பிரெஞ்சு கடற்படையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டது. கப்பலில் உள்ள அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டனர். கப்பலின் இரு மாலுமிகளும் சீன குடியுரிமை கொண்டவர்கள் எனவும் அவர்கள் விடுவிக்கப்பட்டதோடு கப்பலும் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் விமானங்களில் இந்திய பணியாளர்கள் செலவை குறைக்க திட்டம். சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன் செலவுகளை குறைக்கும் நோக்கில் கனடாவின் மொன்ட்ரியல் நகருக்கு இந்திய கேபின் பணியாளர்களை சேவையில் அமர்த்த திட்டமிட்டுள்ளது. அவர்களின் சம்பளம் மாதத்திற்கு 580 தொடக்கம் 950 சுவிஸ் பிராங்குகள் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் இதுவரை எந்த இறுதி முடிவும் எடுக்கப்படவில்லை என சுவிஸ் நிறுவன அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். லுப்தான்சாவின் துணை நிறுவனமான சுவிஸ் ஏற்கனவே இந்தியா, தாய்லாந்து, சீனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் உள்ள தளங்களில் சர்வதேச கபின் பணியாளர்கள் என்று அழைக்கப்படும் சுமார் 230 பேரை பணியமர்த்துகிறது. இந்த ஊழியர்கள் சுவிஸ் சீருடைகளை அணிவார்கள். ஆனால் ஜப்பானிய பணியாளர்களை தவிர கூட்டு தொழிலாளர் ஒப்பந்தம் இல்லை மற்றும் அவர்களின் சுவிஸ் சக ஊழியர்களை விட கணிசமாக குறைவாகவே சம்பாதிக்கிறார்கள். இந்நிறுவனத்தின் கூற்றுப்படி இந்தியாவின் ஊதியம் 65,000 முதல் 1,06,000 ரூபாய் வரை வேறுபடுகிறது. இது மாதத்திற்கு சுமார் 580 தொடக்கம் 950 பிராங்குகளுக்கு சமம். இதனுடன் ஒப்பிடுகையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பணியாளர்களுக்கான ஆரம்ப சம்பளம் 3,800 பிராங்கிற்கு சற்று அதிகமாகும். மொழி மற்றும் கலாச்சாரம் அடிப்படையில் சில வழித்தடங்களில் வெளிநாடுகளிலிருந்து பணியாளர்களை பணியமர்த்துவதை விமான நிறுவனம் நியாயப்படுத்துகிறது.
ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதல், உக்ரைனில் 30 பேர் காயம். உக்ரைனில் பயணியர் ரயில் மீது ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் 30 பேர் காயமடைந்துள்ளனர். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் 3 ஆண்டுகளை கடந்தும் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனின் சுமி பகுதியில் உள்ள லோஸ்கா ரயில் நிலையத்தை குறிவைத்து ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. கீவ் நகருக்கு சென்று கொண்டிருந்த பயணியர் ரயில் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 30 பேர் காயமடைந்துள்ளனர். உடனடியாக அங்கு மீட்பு படையினரும் டாக்டர்களும் அனுப்பி வைக்கப்பட்டனர். ரஷ்யாவின் இந்த செயலை காட்டு மிராண்டித்தனம் என விமர்சித்த உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி, பொதுமக்கள் பாதிக்கப்படுபவர் என்பதை அறிந்தும் தாக்குதல் நடத்துவது பயங்கரவாதம், உலகம் இதை புறக்கணிக்க கூடாது என கூறினார். ரஷ்யாவின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களால் உக்ரைனின் மின் கட்டமைப்பு கடுமையாக பாதிக்கப்பட்டு 50,000 குடும்பங்கள் மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. போர் தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலம் நெருங்கும் போது உக்ரைனின் மின் கட்டமைப்பை ரஷ்ய படைகள் தாக்கி வருகின்றன. அதன்படி கடந்த 2 நாட்களாக வடக்கு நகரமான செர்னிஹிவ் அருகே மின் கட்டமைப்புகளை குறிவைத்து 109 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட ரஷ்ய தாக்குதலால் பல இடங்கள் தீப்பிடித்து மின் இணைப்பு கடுமையாக பாதிக்கப்பட்டதாக உக்ரைன் மின் வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜெர்மனியில் தடையை மீறி பறந்த ட்ரோன்களால் விமான சேவைகள் கடுமையாக பாதிப்பு. ஜெர்மனி நாட்டின் முனிச் விமான நிலையத்தில் தடையை மீறி பறந்த ட்ரோன்களால் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. முனிச் விமான நிலையத்தில் தடையை மீறி பறந்த ட்ரோன்களால் வெள்ளிக்கிழமை மாலை விமான நிலைய ஓடுதளங்கள் மூடப்பட்டு விமான சேவை தொடங்கியது. இதனால் சுமார் 6500 பயணிகள் வெளியூர்களுக்கு செல்ல இயலாமல் பரிதவித்தனர். விமான போக்குவரத்து முடங்கியதால் முனிச் நகரத்துக்கான 23 விமானங்கள் வேறு இடங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாகவும் 48 விமானங்கள் ரத்து அல்லது காலதாமதமாக இயக்கப்பட்டிருந்ததாகவும் முனிச் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் விமான போக்குவரத்து சீராகும் வரை காத்திருந்த பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நிலைமை சீராகினால் சனிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு விமான ஓடுபாதைகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆயினும் இன்று காலையிலும் ட்ரோன்கள் சில பறந்ததால் விமான சேவை தாமதத்திற்கு பின் சீரானது. இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கும் ஹமாஸ் அமைப்பு முடிவு. உலக நாடுகள் ஐநா வரவேற்பு.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் காசா போர் நிறுத்த அமைதி திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலின் பிணை கைதிகள் அனைவரையும் விடுவிக்க சம்மதித்துள்ளது. இந்த முடிவுக்கு உலக நாடுகள், ஐநா வரவேற்பு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் கூறியதாவது: இந்த துயரமான மோதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். நிரந்தர போர் நிறுத்தம் உடனடியாக கொண்டு வர வேண்டும். அனைத்து இஸ்ரேல் பிணை கைதிகளும் நிபந்தனையின்றி விடுவிக்கப்பட வேண்டும். காசாவிற்கு மனிதாபிமான உதவிகள் செய்வதில் எந்த கட்டுப்பாடுகளும் இருக்கக்கூடாது. அமெரிக்காவுடன் இணைந்து மத்தியஸ்தம் பணி மேற்கொண்ட கத்தார், எகிப்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஐநா ஆதரிக்கும் இவ்வாறு கூறியுள்ளார். அதேபோல் கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் கத்தார் உள்ளிட்ட நாடுகள் ஹமாஸின் முடிவிற்கு வரவேற்பளித்துள்ளன. இது அமைதியை கொண்டுவர முக்கியமான ஒன்றாகும். பிணை கைதிகளை விடுவிப்பதும் போர் நிறுத்தம் செய்வதும் இப்போது சாத்தியம் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்காக குரல் கொடுத்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு அமெரிக்கா கடும் அழுத்தம் கொடுப்பதாக அமெரிக்காவை ரஷ்யா விமர்சித்துள்ளது. இதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அமெரிக்காவை குற்றம் சாட்டினார். ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் ஒப்பந்தங்களை நிறுத்த இந்தியாவை அழுத்தம் கொடுக்கும் முயற்சிகளை அமெரிக்கா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என புட்டின் தெரிவித்திருந்தார். இதுபோன்ற கோரிக்கைகளுக்கு இந்தியா ஒருபோதும் அடிபணியாது எனவும் யாருடைய முன்னிலையிலும் அவமானப்படுத்தப்படாது என்றும் புட்டின் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சமநிலையான மற்றும் புத்திசாலித்தனமான தலைவர். ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு சிறப்பு உறவை பகிர்ந்து கொள்கின்றன. ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வது முற்றிலும் பொருளாதார முறையாகும். இரு நாடுகளுக்கும் இடையிலான எரிபொருள் ஒப்பந்தங்களில் எந்த அரசியல் அம்சமும் இல்லை. அமெரிக்காவின் தண்டனை வரிகளால் இந்தியா எதிர்கொள்ளும் இழப்புகள் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியால் சமப்படுத்தப்படும். மேலும் அது ஒரு இறையாண்மை கொண்ட தேசத்தின் நற்பெயரை பெறும் என புட்டின் மேலும் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் யூத ஆலய தாக்குதல், 6 பேரிடம் விசாரணை. பிரிட்டனின் மான்செஸ்டர் நகரில் உள்ள யூத ஆலயம் அருகே வியாழக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக 6 பேரை காவலில் எடுத்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், தாக்குதலில் ஈடுபட்ட ஜிகாதி அல் ஷாமி தனிநபராகத்தான் செயல்பட்டாரா அல்லது இது ஒரு பயங்கரவாத சதிச் செயலா என்பதை தெரிந்து கொள்வதற்காக 18 முதல் 60 வயது வரையிலான 3 ஆண்கள் 3 பெண்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக கூறினார்.